ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் கடந்த ஒரு மாத காலமாக வீடியோ பதிவை போட முடியவில்லை. அதற்காக வருந்துகிறேன். இப்போ உடல்நிலை சரியாகிவிட்டது. ஆகையால் வீடியோ பதிவை மீண்டும் ஆரம்பிச்சிருக்கிறேன். கன்னி லக்னத்திற்கு அதிபதியான புதன் பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் எந்த மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னத்திற்கு ஆறாம் இடமான கும்பத்தில் போய் அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த புதன் பகவான் உட்கார்ந்திருந்தா என்ன மாதிரியான பலன்களை செய்வார்? அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயின் சாரம், மூன்று எட்டு கூடையவன் அஸ்தமாதிபதி சாரம் அல்லவா? அப்போ போட்டு பார்த்துருவார். கடன் பிரச்சனை, கடன் வாங்கினால் கொடுக்க முடியாத சூழ்நிலை, உடலை படுத்தும், ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் இவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, சதய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார் இந்த புதன், எப்படி இருக்கும்? அதுவும் சதயன் ராகுவின் சாரம் அல்லவா? ராகு என்ற பாம்பு இவரை சீண்டிக்கிட்டே இருக்கும். ஆக விசக்கடி இந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்பவும் இவரால் மேலே எந்திரிச்சு வர முடியாது. புதன் வந்து மறைஞ்சிருந்து மறைஞ்சு தான் இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த பெயர் புகழ் செல்வாக்கு அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த பெயர் புகழ் செல்வாக்கை அவர் வாங்கிய சாரத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். இதே இந்த புதன் பகவான் ஆறாம் இடத்துல குருவின் வீட்டில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து எட்டாம் இடமான மேசத்தில் போய் அசுபதி பரணி கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார். அசுபதி நட்சத்திரம் என்பது கேதுவின் சாரம், சுமாராக தான் இருக்கும். கடன் பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கும். பரணி என்றால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ஒரு நிமிஷம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி சாரம். அப்போ வலுவாக உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த இடத்துல எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருந்தாருன்னா அந்த புதன் பகவான் நல்லதையே செய்வார், அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்துருவார் அப்படின்னே சொல்லிடலாம். சரி, இதுவே கார்த்திகை நட்சத்திர காலில் போய் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் போய் உட்கார்ந்தார் புதன். கன்னியா லக்னத்திற்கு அதிபதியான புதன் பகவான் எட்டாம் இடமான மேசத்தில் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் உட்காந்துட்டார். கார்த்திகை நட்சத்திரம் யார்? சூரியனுடைய சாரம். கன்னி லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் அல்லவா? அப்போ விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்தா என்ன இருக்கும்? விரயங்களைத்தான் கொடுப்பார். அது பண விரயம், உடல் விரயம், பொருள் விரயம், வாக்கு விரயம், இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இதே புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார். சிம்மத்தில் மகம் பூரம் உத்தர நட்சத்திரக்கால். மகம் என்றால் கேதுவின் சாரம், பூரம் என்றால் சுக்கிரனுடைய சாரம், உத்தரம் என்றால் சூரியனுடைய சாரம். ஆக மகம் உத்தரம் காலில் உட்காந்தா பிரச்சனை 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 இருந்துக்கிட்டே இருக்கும். இதுவே பூர நட்சத்திர காலில் உட்காந்துருந்தா, அதாவது பூரம் நான்கு பாதமுமே சிம்மத்தில் தான் வரும். பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பூர நட்சத்திரத்தை காலில் புதன் பகவான் உட்கார்ந்திருந்தால் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் என்றைக்குமே நட்பு ஸ்தானம், நண்பர்கள். ஆக அவருக்கு பெயர் புகழ் செல்வாக்கை கொடுத்து விடுவார். அப்படி இருக்கும் பொழுது இந்த கன்னியா லக்னதாரர்களுக்கு புதன் பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் எப்படி இருக்கும்? அவர்கள் வாங்கிய சாரத்தை பொறுத்து தான் சொல்ல வேண்டும். பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிட்டார் நல்ல பெயர் புகழ் செல்வாக்கை கொடுத்துருவார் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இவர் அவர் வாங்கிய சாரத்தை பொறுத்து இதையெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டும். ஒன்று இதையெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டும். ஆக பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அந்த புதன் பகவான் பூரம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது நல்ல பல யோக பலன்களை செய்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக கன்னியா லக்னத்திற்கு இந்த புதன் பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோட இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.